சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் 4.6 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் கமாஸ் போர் காரணமாக உணவு மற்றும் சுகாதார வசதியின்றி மக்கள் தவித்து வருகின்ற நிலையில் காசா பகுதியில் உள்ள 6,40,000 குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி போட திட்டமிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 150 மையங்களில் 2000க்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்களால் தடுப்பூசி போடப்பட்டு வருகின்றது. போலியோ தொற்று நோய் பகுதியாக காசா கடந்த ஜூலை மாதம் அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்று வரும் போர்தான் இதற்கு காரணமாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பு மற்றும் யுனிசெப் ஆகியவை தடுப்பூசி போடுவதற்கு வசதியாக மனிதாபிமான அடிப்படையில் நடவடிக்கை எடுக்குமாறு இருதரப்பையும் கேட்டுக்கொண்டன. இதை ஏற்பதாக பாலஸ்தீனிய இயக்கமான கமாஸ் கூறியது. அதனைத் தொடர்ந்து மருத்துவ பணியாளர்கள் செல்ல நடைபாதையை திறப்பதாகவும் தடுப்பூசிகளை வழங்குவதற்கு பாதுகாப்பான பகுதிகளை ஏற்படுத்துவதாகவும் இஸ்ரேல் அறிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்த ஈரான் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது 16 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 36 பேர் காயமடைந்தனர் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளை ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் நாசர் கனானி நிராகரித்துள்ளார். சிரிய அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ ஆதாரங்கள் என்னவெனில், பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் சிரிய இராணுவத்துடன் இணைந்து ஆராய்ச்சி மையத்தின் மீதான தாக்குதல் உட்பட சில சிறிய வசதிகள் மீது தாக்குதல்கள் நடந்துள்ளன என்று நாசர் கனானி செய்தியாளர் சந்திப்பின் போது கூறியுள்ளார். இதேவேளை இந்த குற்றவியல் ஆக்கிரமிப்பை நாங்கள் வலுவாக கண்டிக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். 4 ஆண்டு பதவிக்காலத்தில் 532 நாட்கள் விடுமுறை சிக்கலில் அமெரிக்க அதிபர் பைடன் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது 4 ஆண்டு பதவிக்காலத்தில் 532 நாட்கள் விடுமுறை எடுத்துள்ளார் என்று குடியரசுக் கட்சியின் RNC ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது அவரின் பதவிக்காலத்தில் 40% ஆகும். ஒரு சராசரி அமெரிக்க அரச ஊழியர் 48 வருடத்திற்கு எடுக்கக்கூடிய விடுமுறையை பைடன் 4 ஆண்டுகளில் எடுத்துள்ளார் என்று அந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஒரு அரச ஊழியர் வருடத்திற்கு 10 முதல் 14 நாட்கள் மட்டுமேதான் ஊதியத்துடன் கூடிய விடுமுறையை பெற முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு பைடனுக்கு எதிராக குடியரசுக் கட்சியினர் இதேபோன்ற குற்றச்சாட்டை முன்வைத்த போது பதிலளித்த வெள்ளை மாளிகை விடுமுறையின் போதும் பைடன் தனது ஜனாதிபதி கடமைகளில் தீவிரமாக ஈடுபடுவதாக கூறியது. தப்பியோடும் படையினர் உக்ரைனுக்கு ஏற்பட்டுள்ள புதிய தலைவலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ரஷ்யாவின் ராணுவ வலிமையால் உக்ரைனிய வீரர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி சோர்ந்து போயுள்ளதாகவும் உக்ரைனிய ராணுவத்தின் புதிதாக சேர்க்கப்பட்ட பலர் போருக்கு செல்ல மறுப்பதாகவும் CNN தெரிவித்துள்ளது. பல உக்ரைனிய வீரர்கள் ரஷ்ய ராணுவத்தால் கொல்லப்பட்டதாகவும் மீதமுள்ள பல வீரர்கள் உக்ரைன் ராணுவத்தை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளதாகவும் CNN செய்தி நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. மேலும் உக்ரைன் ராணுவத்தில் புதிதாக சேர்க்கப்பட்ட வீரர்கள் ராணுவத்தை விட்டு வெளியேற முயல்வதும் அவர்கள் பிறப்பித்த உத்தரவுகளுக்கு அடிபடியாமல் இருப்பதும் உக்ரைனுக்கு கடும் சிக்கலாக மாறியுள்ளதாக செய்தி சேவை தெரிவித்துள்ளது. உக்ரைனிய ராணுவத்தின் 6 தளபதிகள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளதாகவும் அவர்களில் 4 பேர் தங்கள் அடையாளத்தை பகிரங்கப்படுத்த மறுத்ததாகவும் CNN செய்தி சேவை தெரிவித்துள்ளது. புதிதாக ராணுவ சேவையில் சேரும் உக்ரைன் வீரர்கள் ரஷ்யாவின் ராணுவ பலத்தை கண்டு உடனடியாக மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர்கள் சேவையை விட்டு வெளியேற முயற்சிப்பதாகவும் அவர்கள் போருக்கு செல்ல மறுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் முதல் 4 மாதங்களில் மாத்திரம் உக்ரைன் ராணுவத்திலிருந்து வெளியேறிய 19,000 பேருக்கு எதிராக அந்த நாடு சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அந்த செய்தி சேவை குறிப்பிட்டுள்ளது. அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட துணை பிரதமர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. குவைத் துணை பிரதமர் அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். குவைத் நாட்டின் துணை பிரதமராக இமாத் அதீகி பதவி வகித்து வந்தார். அவர் அந்த நாட்டின் எண்ணெய் வளத்துறை மந்திரி பொறுப்பையும் கவனித்து வந்தார். இந்த நிலையில் இவரை பதவியிலிருந்து நீக்குவதாக குவைத் மன்னர் Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அறிவித்துள்ளார். இந்த தகவலை குவைத் அரசு நடத்தும் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. குவைத் நிதி அமைச்சரும் பொருளாதார விவகார அமைச்சருமான நூரா பசாமுக்கு எண்ணெய் வளத்துறை கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் மன்னர் அறிவித்துள்ளார். எனினும் இந்த பதவி நீக்கத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அல்ஜீரிய அதிபராக மீண்டும் தேர்வானார் டெபோன் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஆப்பிரிக்க நாடான அல்ஜீரியாவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் அப்துல் மஜித் டெபோன் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். தேர்தல் ஆணையம் டெபோன் 94.7% வாக்குகளை பெற்றதாக அறிவித்துள்ளது. அவரை எதிர்த்து போட்டியிட்ட இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்த அப்துல் ஹசானி 3.2% வாக்குகளையும் சோசலிஸ்ட் அமைப்பை சேர்ந்த ஜூசுப் 2.2% வாக்குகளை மட்டுமே பெற்று தோல்வியை சந்தித்துள்ளார். தேர்தலில் முறைகேடு நடந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ள போதிலும் டெபோன் வெற்றியை தேர்தல் ஆணையம் உறுதி செய்துள்ளது. 78 வயதான டெபோன் 2019 முதல் அந்த நாட்டின் அதிபராக இருந்து வருவதோடு எண்ணெய் வளம் கொண்டு அல்ஜீரியாவில் ராணுவ மந்திரி பொறுப்பையும் அவரே கவனித்து வருகின்றார். இந்த முறை நடைபெற்ற தேர்தலில் மொத்த வாக்குகளில் 40% மட்டுமே பதிவாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் நடைபெற்ற ரஷ்ய அதிபர் தேர்தலில் புதின் 87% வாக்குகளை பெற்றார். அவரை விட டெபோன் கூடுதல் சதவீத வாக்குகளை பெற்றிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.